VJ சித்துன்ற நம்மள்ட்ட வரும்போது கழுத்தில் கத்தி வச்சாலும் ப்ராங்க் பண்ணுவான்றது அவனோட குணம்.
ம்.
அவன் வந்து எந்த விஷயத்தையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டான்றது அவனோட குணம். இதுக்கு என்ன ஷோ பண்ணலான்னு கிரியேட் பண்ணது தான் ஃபன் பண்ணுறோம். பசங்க சொல்லுவாங்க, மைக் தாத்தா அந்த ஆள்கிட்ட மைக்கை கொடுக்காதீங்க, நீங்கள் உட்காந்தாலும் அண்ணனும் மைக்கை டக்குன்னு என்ன கொடுத்தாருல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் மையமாக வச்சுக்கிட்டேன் என்னன்னா, டீமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த பிராண்ட், இந்த பிராண்டுக்காக யாரும் ஒர்க் பண்ணல.
ம்.
ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதுக்கேற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை டிசைன் பண்ணமே தவிர ஒரு நிகழ்ச்சி டிசைன் பண்ணிட்டு அதுக்கு யார் வேணுமோ அவங்கள தேடவே இல்லை. நம்ம வாய்ப்பு தேட போய் போய் ஃப்ரெண்டாக வாங்கல சேர்ந்தா அப்போ என்ன யோசிக்கிறோம்னா, சரி யூடியூப் அப்போ பெருசாயிருச்சு, அங்கே மும்பையிலலாம் பெருசாயிருச்சு, அடுத்தப்போ தமிழில் பிக்கஸ்ட் திங்காக யூடியூப் இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம ஏன் போய் வாய்ப்பு தேடிட்டு நம்ம வாய்ப்பு உருவாக்கிக்குவோன்ற இடத்துக்கு முடிவு பண்ணி பண்ணது தான் பிளாக் ஷீப்.
நான் ஆர்ஜே மாயா தமிழ் பஸ்க்காக. இப்போ ஒரு சில கேள்விகள் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் கிட்ட மட்டும்தான், பிளாக் ஷீப்போட மேனேஜிங் டைரக்டர் கிட்ட கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்ஜேவா இருக்கவங்க கிட்ட அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, உனக்கு என்னம்மா ஒரு நாள் ஃபுல்லா சும்மா தான் இருப்ப, 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஷோ பண்ணிட்டு போவ, அவ்வளோதானே உன் வேலைன்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க, அதுக்கு பின்னாடி ஒரு ஆர்ஜேவோட எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ இதை பற்றி பேசினா நான் விஐபி தனுஷ் சார் மாதிரி பெரிய டைலாக் ஒன்று சொல்லுவேன். சாதாரணமான விஷயமே இல்லைடா, எப்படியெல்லாம் நாங்கள் அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு 1000 பேர் ஆடிஷனில் ஒருத்தராக செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ரூம்குள்ளே உலகமே நம்மளை கேட்குதுன்னு நினச்சி நம்ம மட்டும் உட்காந்து பைத்தியக்கார மாதிரி பெனாத்தி, அந்த பெனாத்துறது நார்மலாக இருக்கக்கூடாது, அது ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டாக இருக்கணும்.
கரெக்ட்.
அப்போ அதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை படிக்கணும், கேட்கணும், பார்க்கணும், சேகரிக்கணும். மக்கள் கேட்கும்போது அவங்க 1 to 1 connect ஆகணும். வேறு எந்த மீடியமுக்கும் இல்லாத ஒரு தன்மை ரேடியோவுக்கு இருக்குது. ரேடியோ கேட்குறப்ப நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியாக போய் அட்ரஸ் பண்ணி பேசுகிறோம். அவங்க கேட்கும்போது என்கிட்ட பேசுகிறாங்க இந்த ஆர்ஜே அப்படின்ற கனெக்ட் கிரியேட் ஆகணும். இப்படி இவ்வளோ விஷயத்தையும் நம்ம பார்த்து பண்ணி அந்த ரூம்குள்ளே உட்காந்து பேசினா, நீ என்னப்பா ஜாலியாக பாட்டு கேட்போம் உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னு எல்லா வேலையும் சொல்கிற மாதிரி அந்த வேலையையும் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
பட் அது அவ்வளோ ஈஸி இல்லை. அதே மாதிரி ஆர்ஜே ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் எனக்கு அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குரூப்பில் யாராவது ஒரு 10 பேரில் ஒருத்தன் நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான், பயங்கரமாக எல்லாரையும் கலாய்ப்பான், போட்டு வாருவான். உடனே சொல்லிடுவாங்க, ஏய் நீ ஆர்ஜே ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாது. நல்லா பேசுகிறது வேற, ரேடியோவில் பேசுகிறது வேற, சுவாரஸ்யமாக பேசுகிறது வேற, ரேடியோவில் பேசுகிறது வேற. இங்கே என்ன பேசணுன்றதை விட என்ன பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சவங்களால தான் ஆர்ஜே ஆக முடியும்.
கரெக்ட்.
என்ன வார்த்தையை சொல்லக்கூடாது, எந்த விஷயத்தை பேசக்கூடாதுன்னு தெரிகிறவங்க தான் சரியான ஆர்ஜேவாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். கிருபானந்த வாரியார்ட்ட நீங்கள் எப்படி எதை கொடுத்தாலும் பேசுகிறீங்கன்னு கேட்டால் அவர் ஒன்று சொல்லுவாராம், டேங்கை ஃபில் பண்ணிட்டா எந்த பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும்னு. ஆர்ஜேஸ் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த டேங்கை ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது வழியை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா பைப்பை திறந்தால் தண்ணி வரும், இல்லைனா காற்று தான் வரும் எஃப்எம்லையும்.
ஸோ விக்னேஷ்காந்த் அவர்கள் வந்து திருச்சியில இருந்து சென்னைக்கு ஆர்ஜேவா ஆகணும் அப்படின்ட்டு வரல, கரெக்டா? ஃபர்ஸ்ட் உங்களோட கெரியர் வந்து நீங்க ஒரு உங்களோட முகத்தை திரையில காமிக்கணும் அப்படின்ற ஆசையில வந்தீங்க. அது இங்க எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நமக்கு அந்த வாய்ப்பு வந்து சரியா அமையாது. ஒரு சில காரணத்தால நம்ம வந்து ஆர்ஜேவா ஆக்கப்படுறோம், ஒரு சில காரணத்தினால நம்ம ஆர்ஜே பிடிச்சி போறோம். ஸோ உங்களுக்கு நீங்க அப்படிதான் சூஸ் பண்ணீங்கன்ட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த ஆர்ஜே லைஃப் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சி போச்சு?
இல்லை, ஆக்சுவலாக நான் ஆர்ஜே ஆகணும்னு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன்.
அப்படியா? ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க ஃபர்ஸ்ட்.
நீங்கள் கோபி சுதாகர் இன்டர்வியூ பார்த்துட்டீங்களோ?
இல்லை பாட்காஸ்ட்லையா?
இல்ல ஒரு பாட்காஸ்ட்
இல்லை, ஆக்சுவலாக நான் ஆர்ஜே ஆகணும் தான். ஆர்ஜே ஆகணும்னு ஏன் வந்தேன்? நான் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு டிவியில் வரணும். ஓகே, அந்த ஸ்டோரியில் இன்னொரு வெர்ஷன் அப்படி.
டிவில வரணும்.
ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு டிவியில் வரணும்னு தான் ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து டிவி தான் நிறைய பார்த்துக்கிட்டேன்.
ஆமா.
நான் நிறைய தடவை இது மாதிரிலாம் பதில் சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் உட்கார வச்சுட்டு சொன்னதே இல்லை. அதனால கொஞ்சம் பதட்டமாக வேறு இருக்குது. நிறைய நேரம் நான் வந்து காலேஜ் படிக்கிறதுக்கு சென்னை போனதே காலேஜ் படிக்கிறதுக்குன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
பட் சென்னையில் 7 FM station இருக்குன்னு தான் நான் சென்னைக்கே போனேன். இப்போ சொல்லலாம்,
இப்போ பிரச்சனை இல்லை.
அதுதான். அப்போ வந்து எனக்கு டிவியில் வரணும்னு தான் ஆசை. அப்போ லோக்கல் சேனல் எல்லா டெலிவிஷனும் பார்ப்பேன், பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவேன் எல்லாரையும். அப்போது லோக்கல் சேனலில் ஒரு ஆடிஷனுக்காக நான் போய் ட்ரை பண்ணும்போது அங்கே ஒருத்தர் நீ ஆடிஷன் பண்ண ஒருத்தர் எனக்கு சொன்னார், அவருக்கு அந்த அவசியமே இல்லை, நான் ரிஜெக்டட் பீஸ் அங்கே. ஆனால் அந்த ரிஜெக்டட் பீஸில் என்னையை மட்டும் சூஸ் பண்ணி டீ கடைக்கு கூப்பிட்டு போய் டீ வாங்கி கொடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், உன்கிட்ட நல்ல தமிழ் இருக்குடா, நல்லா பேசுகிற, நல்ல ஃப்ளூயன்சி இருக்குது, இதை நீ ரேடியோவுக்கு பயன்படுத்தலாம், ஆனால் டெலிவிஷனுக்கான உருவமோ நிறமோ உன்கிட்ட இல்லை, அதனால உன்னை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க, பட் நீ வந்து இது ரேடியோவுக்கு பயன்படுத்தி நல்லா வந்துடலான்னு எப்பயோ நான் 10வது படிக்கிறப்ப வீட்டுக்கு தெரியாமல் போன ஆடிஷன் அது. அப்போ ஒருத்தர் சொன்னார், அதுலேருந்து நான் பிடிச்சிக்கிட்டேன், ரேடியோ தான் ஃபஸ்ட்டு, நம்ம என்ட்ரி மீடியம் ரேடியோ தான் அப்படின்னு யோசித்தேன். என்ட்ரி மீடியமாக ரேடியோ தான் எனக்கு கிடைக்கவும் செஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு என்னுடைய கெரியர் அதில் தான் தொடங்கவும் செஞ்சுது. இன்றைக்கி வரலையும் அதுக்கப்புறம் நம்ம நிறைய பண்ணிட்டோம், படம் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். ஆனாலும் கூட நான் வெறும் என்ட்ரி மீடியம் நினச்ச ரேடியோ எப்பயுமே எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்குது.
எஸ், அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டே இருப்பீங்க.
இன்றைக்கி வரலையும் ரேடியோவும் மைக்கும் கிடைச்சா அவ்வளோதான். பசங்க சொல்லுவாங்க, மைக் தாத்தா அந்த ஆள்கிட்ட மைக்கை கொடுக்காதீங்க அப்படின்னு. இங்கே உட்கார்ந்தாலும் அண்ணனும் மைக்கை டக்குன்னு என்கிட்ட கொடுத்தாருல, அந்த மாதிரி.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பர்சனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் இருக்கு, சோஷியல் மீடியால அவங்க என்ன ப்ரெசென்ட் பண்றாங்கன்னு தெரியும். ஆனா நீங்க ஆரம்பிச்ச டைம்ல அப்படி கிடையாது. நீங்க போய் ஆடிஷன் அட்டன் பண்ணணும், உங்களோட திறமையை காமிச்சு நிறைய ரிஜெக்ஷன்ஸ் பார்த்தாதான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட ஃபர்ஸ்ட் ஆடிஷன் எப்படி இருந்துச்சு ஆர்ஜேக்கு?
அதில் மட்டும் நான் கொஞ்சம் லக்கி. ஏன்னா நான் நிறைய ஆர்ஜேஸை ஃபாலோ பண்ணதுனால அவங்க எல்லார் கூடயும் கனெக்டில் இருப்பேன்.
ஓகே
இன்ஃப்ளூயன்ஸில் போகிறதுக்கு இல்லை, எப்படி இதை பிரேக் பண்ணலான்றதை அவங்க எனக்கு சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு போகும்போதே, தம்பி இந்த ஆடிஷனில் என்ன எதிர்பார்ப்பாங்க, நீ கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ஜாலியாக பேசணும், அதை எவ்வளோ சட்டேரிக்கலாக சொல்கிறேன்னு தெரியணும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது, நல்ல தமிழ் இருக்கணும், அசை சொற்கள் பயன்படுத்தக்கூடாது, ஆ ஓ ஈலாம் பேசக்கூடாது, இவ்வளோதான். இந்த 5 பாயிண்ட் இருந்தால் கிளியர் பண்ணிடலான்னு எனக்கு வந்து ராஜவேல் நாகராஜன் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு சொன்னார். அவர் ஆர்ஜேவாக இருக்கப்ப நான் அவரை ஃபாலோ பண்ணியிருக்கேன். அங்கேருந்து எடுத்த அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நான் போய் அட்டன் பண்ணும்போது முதல் இன்டர்வியூலேயே கிளியர் பண்ணேன். First interview on Mirchi clear பண்ணேன், first interview on Hello FM clear பண்ணேன், first interview on Aha எஃப்எம்மும் clear பண்ணேன்.
ஆர்ஜேல இருந்து டிஜிட்டலுக்கு நீங்க மூவ் ஆயிட்டீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the best இல்ல ஒரு பெரிய ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மா பிளாக் ஷிப் இருக்கு. ஸோ பிளாக் ஷிப்க்கு என்னென்ன எஃபர்ட்ஸ் போட்டீங்க? ஏன் பிளாக் ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி உருவாச்சு?
அதான் ரேடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெலிவிஷன்லாம் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பித்தப்ப எனக்கு எங்கேயுமே வாய்ப்புகள் மறுக்கப்படுது. அந்த வாய்ப்பு தேட போய் போய் ஃப்ரெண்டாக வாங்கல, ஆடிஷனில் மீட் பண்ணியே ஃப்ரெண்டாக வாங்கல, அந்த மாதிரி ஒரு 5 பேர் ஒன்று சேர்றோம். அவன் எங்களுக்கு வேறு எந்த பின் நாங்கள் ஸ்கூல் காலேஜில் ஒன்றா படித்தவங்களாம் கிடையாது, வெவ்வேறு இடங்கள்ல இருந்து ஒரு 5-6 பேர் ஒன்றா சேர்றோம். சேர்ந்தா அப்போ என்ன யோசிக்கிறோன்னா, சரி யூடியூப் அப்போ பெருசாகிடுச்சு, அங்கே மும்பையிலலாம் பெருசாயிருச்சு. நார்த் இந்தியாவில் ஏஐபி, டிவிஎஃப் மாதிரி சேனல்ஸ்லாம் ரொம்ப பெருசாக ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாட் ஸ்டார் அவங்க கூட எக்ஸ்க்ளூசிவ் டீல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணதுனால அடுத்தப்போ தமிழில் பிக்கஸ்ட் திங்காக யூடியூப் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏன் போய் வாய்ப்பு தேடிட்டு நம்ம வாய்ப்பு உருவாக்கிக்குவோன்ற இடத்துக்கு முடிவு பண்ணி பண்ணது தான் பிளாக் ஷீப். ஸ்மைல் சேட்டையாக ஆரம்பிச்சு, ஸ்மைல் வெப் ரேடியோ ஆரம்பிச்சு, அப்புறம் ஸ்மைல் சேட்டையாகி, அப்புறம் ஸ்மைல் சேட்டையிலேருந்து பிளாக் ஷீப் 2017இல் அன்னையிலேருந்து அதான் ஒரு விஷயத்தை மட்டும் மையமாக வச்சுக்கிட்டேன்.
ஆமா.
என்னென்னா இந்த டீமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த பிராண்ட், இந்த பிராண்டுக்காக யாரும் ஒர்க் பண்ணல.
ம்.
ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதுக்கேற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை டிசைன் பண்ணமே தவிர ஒரு நிகழ்ச்சி டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கு யார் வேணுமோ அவங்கள தேடவே இல்லை. நம்ம முதல்ல இருக்கவங்களே எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு முடியும். இன்னைக்கு வரலையும் பிளாக் ஷீப் கீழேருந்து மேலே வளரக்கூடிய சிஸ்டமாக தான், பாட்டம் டு டாப் சிஸ்டமாக தான் இன்னமும் அப்ரோச் அப்படியே தான் இருக்குது.
ஆனா ஒரு ஒரிஜினல் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு கான்டென்ட் தான் முக்கியன்றது தான், அதுதான் சஸ்டைனபிலிட்டி கொடுக்கும். அந்த கான்டென்ட்டை எப்படியெல்லாம் எடுக்கலாம், எந்த மாதிரி கான்டென்ட், இந்த கான்டென்ட் நீங்க எடுக்கணும்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா இங்க இருக்க இன்ஃப்ளூயன்சஸ்க்கு நீங்க சொல்லணும் அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்வீங்க?
இல்லை, நான் அப்படி யாருக்குமே இதை பண்ணுங்க இதை எப்படி பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அப்படி ஒரு ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவில் ஜெயிச்சிடலான்னு தெரிஞ்சால் அப்போ எல்லாருமே அதையே பண்ணலாமே. அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, இப்போ அண்ணன் சினிமா எப்படி நல்ல படம் எப்படி எடுக்கிறதுன்னு அவர்கிட்ட கேளுங்களேன். அப்படி சொல்ல மாட்டாருங்கிறத தாண்டி அவருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும்.
சொல்ல முடியாது.
ஆனால் அந்த ஃபார்முலாவே இன்னொருத்தர் அப்ளை பண்ணால் நடக்குமான்னு தெரியாது.
உங்களோட ஃபார்முலா என்ன இப்ப?
என்னோட ஃபார்முலா நான் இப்போ சொன்ன பாட்டம் டு டாப் அப்ரோச் தான். நான் முதல்ல கிரியேட்டரை சேர்த்துருவேன்.
ம்.
இந்த கிரியேட்டருக்கு என்ன வருது? இப்போது விஜய் சித்துன்ற நம்மள்கிட்ட வரும்போது கழுத்தில் கத்தி வச்சாலும் ப்ராங்க் பண்ணுவான்றது அவனோட குணம்.
ம்.
அவன் வந்து எந்த விஷயத்தையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டான்றது அவனோட குணம். இதுக்கு என்ன ஷோ பண்ணலான்னு கிரியேட் பண்ணது தான் ஃபன் பண்ணுறோம்.
ஓகே.
அவனை சுற்றி பண்ண எல்லாமே அதை மாதிரியே இருந்துச்சு. டியூட் விக்கின்னு இன்னைக்கு இயக்குனராக மண்ணாங்கட்டி படம் பண்ணிட்டார்.
ஆமா.
அவன் உள்ள வரப்ப அரசியல் தான் அவனோட ஸ்ட்ரென்த். அவன் நல்ல தமிழ் படிப்பான், நல்ல புத்தகங்கள் படிப்பான், நல்ல அரசியல் அறிவு உண்டு, நல்லா எழுதக்கூடியவன். இதான் அவனோட ஸ்ட்ரென்த். அப்போ அவனை ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கான ஏரியா எப்போலாம் பிளாக் ஷீப் தொடுதோ அதெல்லாம் டியூட் விக்கியோட எழுத்துல இருக்கும்.
ஓகே.
எப்போ வந்து எதெல்லாம் அரசியல் பூர்வமாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதில் சரியாக இருக்கணும், பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் எங்கே இருக்கணுமோ அதை டியூட் தான் பண்ணுவான். அதுக்கு டியூடுக்காக பண்ணப்பட்டது தான் அது சொல்லப்போனால்.
ஓகே.
ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்ன வருமோ அதை சுற்றி ஒன்று கிரியேட் பண்ணுற எல்லா கிரியேட்டருக்கும் நான் அதான் சொல்கிறேன். யாரோ ஒருத்தர் பண்ணுறதை நம்ம ட்ரை பண்ணாலோ இல்லை அதை நான் இதை விட நல்லா பண்ணிடுவேன்னு நினச்சாலோ இறங்காதீங்க. நீங்கள் மட்டும் ஒன்று பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட மட்டும் ஒரு விஷயத்தை ரசிப்பாங்க. அது வந்து அது நமக்கு ஒன்று பக்கத்தில் இருக்கவங்க கண்டுபிடிக்கணும், இல்லை நம்மளே கண்டுபிடிச்சிக்கணும் ஏதோ ஒரு விதத்தில். ஏன்னா நம்ம ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போதே ஒருத்தருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, 5 பேரில் எவனாவது ஒருத்தன்ட்ட தான் நீங்கள் ஹோட்டல் புக்கிங் பண்ண சொல்லுவீங்க, ஒருத்தங்கிட்ட தான் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலான்னு கேட்பீங்க, ஒருத்தங்கிட்ட தான் ட்ரெஸ் எங்கே வாங்கலான்னு. அப்போது அவனுக்கு அதுதான், அவனுக்கு அது நல்லா வருதுன்றதுனால அதை கேட்குறோம். நம்ம ஒரு 5 பேருக்குள்ளேயே இப்படி கேட்கும் பொழுது நீங்கள் ஒரு மீடியாக்குள்ளே வரீங்க, கண்டென்ட் பண்ணுறீங்கன்றப்ப அதில் முதல்ல நீங்கள் எல்லாரும் சேரக்கூடியவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த், அந்த ஸ்ட்ரென்த் முதல்ல அலைண்டாக இருக்கா. 3 டேரக்டர் ஒன்றா சேர்ந்து படம் பண்ண முடியாது. ஓகே, அப்போது நீங்கள் ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்ணுறானா, ஒரு கேமராமேன் இருக்கானா, ஒரு எடிட்டர் இருக்கானா, 3 பேருக்கும் ஆர்ட் ஃபிலிம் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கா, 3 பேருக்கும் கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் அலைன் பண்ணி ஒரு டீம் சேர்த்தீங்கன்னா அதுதான் டீம். அப்படி ஒரு டீம் சேர்த்துட்டீங்கன்னா மற்றதெல்லாம் சரியாக நடக்கும்ன்றது என்னோட தனிப்பட்ட ஃபார்முலா. அதுதான் டீம் தான் என்னோட ஃபார்முலா. ஸோ அது இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஒர்க் ஆகாது, இன்றைக்கி இருக்க விளாகர்ஸ்க்கு ஒர்க் ஆகாது, டீம் தான் நடக்கும். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறது, ரிக்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, எத்திக்கலாக பண்ணுங்கள். எது பண்ணாலும் முதல்ல உங்களுக்கு நேர்மையாகவும் ஜென்யூனாகவும் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கொஞ்சம் உழைப்பை போட்டு பண்ணுங்கள், அவ்வளோ.
கண்டிப்பா. Thank you, thank you so much.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தோம்னு சொல்லுவாங்க. இங்கே தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய நலனுக்காக தொடர்ந்து இங்கே சங்கம் வைத்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய அமீரக தமிழ் சங்கத்திற்கு என்னுடைய நன்றிகள். உங்களுடைய அழைப்புக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
Thank you.
Tamil Buzz நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு interview. Thank you, thank you for everything. And தொடர்ந்து உங்களுடைய அன்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. என்டர்டெயின் பண்ண தவறாமல் பண்ணுவோம். நன்றி. From RJ Vignesh, Black Sheep.
இப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு 200 கோடிக்கு ஒரு படம் பண்ணுறோம்னா விஜய் சார் வச்சு பண்ணால் இந்த படம் வந்து இந்த 200 கோடியை வந்து ரெக்கவர் பண்ணலான்னு ஒரு 5 கோடி படம் பண்ணுறோம்னா இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த பிஸ்னஸ் இருக்குது, இது பண்ணலாம். சிம்பு வந்து நீங்கள் வந்து அவருடைய ஈகோவை டச் பண்ணாத வரைக்கும் நம்ம அவர் வந்து நம்ம எப்படி வேணாலும் அவரை இது பண்ணலாம். அவருடைய ஈகோ டச் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். பட் பழக்கத்துக்கு நல்ல ஒரு திறமையான ஒரு கலைஞன். நீங்கள் ஒரு 10 நாளில் எடுக்க வேண்டியதை சிம்பு வச்சு எடுக்க ஒரு 5 நாளில் எடுத்துடலாம். முதல்வரே தீர்மானிக்கிறது வந்து சினிமாவாக தான் இருக்குது, உங்களுக்கு தெரியாது கிடையாது. அப்போ எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு பாருங்கள். அந்த தொழிலில் நம்ம இருக்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளராகவோ ஒரு இயக்குனராகவோ இருக்கிறதுக்கு நம்ம மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.